சுட சுட மேகி இன்றைக்கு ஒரு புடி வேனுக்குல.
வெளியால் இருக்கிறார்கள் எங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு உங்களோட வரவேற்பு நல்லா இருக்கு.
7-8 பேரு கிட்ட எங்களோட வேனை அடையாளப்படுத்திட்டு கதைச்சிட்டு போனோம். இந்த சம்பவம் வந்து நாங்கள் முதலே செய்யலை. வேன் லைஃப்ல கூட இந்த சம்பவம் வந்து செய்யலை.
செய்யல.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில பக்குவங்கள் சில பேருக்கு பிடிக்காம இருக்கு. அவை அதில் நாங்கள் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
அதாவது இருக்கீங்களா? Check check mic check.
இதை விட்டுட்டு சும்மா இருந்து சோறையும் சாப்பிடையும் சாப்பிடக்கூடாது. அடுத்த முயற்சி என்ன செய்யணும், எப்படி வளரணும்.
சட்டியையும் கரண்டியையும் வச்சு என்னடா சமைக்க போகிறோமாண்டு நீங்கள் கேட்பீங்க.
எங்களையும் விட வெளியால் இருக்கிறார்கள் சரி கட்டித்தனம்.
எல்லாமே இருக்கு, லைட்டர் இருக்கா?
ஏன் கேஸ் ஆட ஷிட்.
எங்களோட வாழ்க்கையில் வந்து காசு பணத்தை தவிர இவ்வளவு உறவுகள் சொந்தங்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிறேன். ஏண்டா இப்படி செய்தீங்கன்ற மாதிரி சம்பவம் வந்துட்டு
என்னென்ன குறைபாடு எங்கள்கிட்ட இருக்குன்னு நாங்கள் முதல் ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
காட்டாங்க. கையில் ஒரு வாசல் ஒன்று இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். நீ தின்றுட்டாத
இப்போ நாடு போகிற போக்குகளை நாங்கள் எவ்வளவோ விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு.
நூடுல்ஸ் கடை போடுறோம் கோல் பேஸில், சரி. அப்படி இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் போடுறோம்.
அதுவும்
கொழும்புலேருந்து போயில அது நிலைமை தான் போல கிடக்கு. வணக்கம் எல்லாருக்கும். பரபரப்பான கொழும்பு நகரில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட வந்து 3 நாள் ஆகுது. என்ன 3 நாட்கள் ஆகுது?
ஓ ஞாயிற்றுக்கிழமை இல்லையே, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் 5 நாள்.
இல்லை இல்லை இவன் பிள்ளையா சொல்கிறான்.
என்ன
3 இரவு தாண்டி இருக்கு. சரி, இன்றையோடு சேர்த்து 4வது இரவு போக போகுது.
ஞாயிறு திங்கள் இரவு
சரி, இன்றைக்கு என்னென்னா வந்து ஒரு அலுவல் ஒன்றுக்கு போனாங்களா, அந்த அலுவலோட ரிசல்ட்ஸ் என்ன வரையில. அதனால் பார்க் பண்ணிட்டு காத்திருக்கிறோம். கன நேரம் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1, 2, 1.5 மத்தியாலத்துக்கிட்ட இருக்குது. அதனால் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிக்கிறோம். சுற்றி வாகன நெரிசலாக தான் இருக்குது.
வாகனங்கள் ஃபுல்லாகவே வாகனங்கள்
இருந்தாலுமே வந்து எங்கள்கிட்ட வந்து வீடு இருக்குது. அப்போ சாப்பிட போகிறதுக்கு வந்து வேறு இடத்துக்கு போகணும்னு பார்த்தா என்னென்னு சொல்கிற, வந்ததுலேருந்து டீசல் அது இது ரூம் செலவு அது இது எக்கச்சக்கம் போய்கொண்டிருக்கு.
தெரிய தேவையில்லை.
அதனால் நாங்களே கடையில் வேண்டி இன்றைக்கு சமைக்க போகிறோம். அதுவும் வேன் லைஃப்பில் கூட இந்த விஷயம் நாங்கள் செய்யலை.
செய்யலை, முதலும் செய்யலை.
சமைச்சிருக்கிறோம். அதான் சமைச்சிருக்கிறோம். வேனுக்கு வெளியில் வச்சு தான் சமைச்சிருக்கிறோம். இன்றைக்கு இவ்வளவு டிராஃபிக் இன்றைக்கு வந்து வெளியில் வச்சு சமைக்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அதனால் வேனுக்கு உள்ளே வச்சு சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம்.
என்ன சமைக்க போகிறோம், ஏது சமைக்க போகிறோம்ன்றது அப்படியோ தொடர்ந்து பாருங்கள். எங்கள்கிட்ட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னடா சமைக்க போகிறோம் போய் பார்ப்போம்.
போய் சொல்லுவோம், சொல்லக்கூடாது.
இப்படி வந்து கணக்கை செய்யலாம். நாங்கள் இன்றைக்கு தான் ட்ரை பண்ண போகிறோம்.
அது 2 நிமிஷத்தில் செய்கிற சாப்பாடு தான்,
எவ்வளோ 2 நிமிஷத்தில் செய்கிற சாப்பாடு ஒரு இது. இவ்வளவு பப்ளிக்கான ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். இதெல்லாம் பார்க் பண்ணியிருக்கு ராசாத்தி. இதுக்குள்ள வச்சு தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். நீங்களும் எங்களுடைய சமையலில் இணைஞ்சு கொள்ளுங்க. என்ன மாதிரி வருதுன்றதை பார்ப்போம். இப்போ வெளியில் வச்சு சமைச்சா தான் போகிற வாரம் எல்லாருமே வந்து பார்த்து கொண்டு போகணும். இவ்வளவு க்ரௌடில் வச்சு நாங்கள் அப்படி சமைக்க விரும்பல. உள்ளுக்குள்ளே போய் கதவை பூட்டினோம்னா வந்து எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியாது.
அப்போ உள்ளுக்குள்ள போய் தான் சமைக்க போகிறோம்.
வெளியே இருக்கிறவங்களுக்கு
ஏன்னா ராசாத்தி இருக்கிறபடியாக வந்து கவலை தேவையில்லை. வேன் லைஃப் முடிஞ்சாலுமே வந்து எங்கே சார்ஜ் போடுறதுக்கு வந்து ரூமுக்கு போக தேவையில்லை. ரெஸ்ட் எடுக்கிறனாலும் உள்ளுக்குள்ளேயே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அப்படி கணக்கு விஷயங்களுக்கு வந்து ராசாத்தி உதவுது. இப்போ சமைப்போம்.
சமைக்க போறோம்.
காணும். எப்படி போகுது யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் போகுது. நியூஸ் வந்து மழை வர போதாம், காற்று வர போதாம் இன்றைக்கு பார்த்துறாங்க.
ஆ அரசியல் அரசியல்
அரசியல் சொல்ற அளவுக்கு இல்லை.
ஆ
சரி, எப்படியோ பம்பளப்பட்டியில் நின்றுறாங்க. இதில் ஒரு அண்ணன் வந்து சந்திச்சுனாங்க. அண்ணா வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறவர். சந்தோஷம் சந்தோஷம் இந்த இடத்துல சந்திச்சது. அது முதலாவது இந்த வேன் ராசாத்தியை தான் அடையாளம் கண்டவன். அது இருக்கிறபடியாக தான்.
ஆ
என்ன மாதிரி பயணங்கள்லாம் என்ன மாதிரி இருந்தது?
இல்லை, பயணங்கள் நல்லா இருந்து நான் ரசிக்கிறேன். ஆகவே இப்போ உங்களோட வேனை கண்டோன்னா ரைட் வாங்க வீட்டை சாப்பிட்டு போங்கன்னு அழைப்பேன். உங்களுக்கு பிஸியாக இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் கேட்டதே வந்து பெரிய விஷயம் எங்களுக்கு வயிறு விஷயம்.
என்னடா நாங்கள் இந்த உலகம் சுற்றுற வாலிபன். ஆகவே நாங்கள் பல நாடுகளுக்கு போகிற வழியால் எங்களை நான் உங்களை பற்றி வளர்ச்சியிலே நாங்கள் பின்னுக்கு இருந்து அவதானித்து கொண்டு வர்றாங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆகவே என்ன என்ன முன்னேறணுமென்று நான் வாழ்த்துறேன். அதே நேரத்தில் நாங்களோட சப்போர்ட்டு உலகம் முழுக்களும் உங்களை பற்றி சொல்லி காய்ச்சி கொண்டு வர்றாங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆகவே நாங்கள் இன்னும் சண்டையில் பிடிக்காம நாங்கள் என்ன மாதிரி நான் செய்யணும். ஆகவே நீங்கள் அங்கேயே ஸ்டக்னேட் பண்ணக்கூடாது. நீங்கள் அதிலேருந்து வெளியால் வரணும், வெளியால் வந்து வெளியால் போகணும். அப்போ தான் எங்களை நாட்டுக்கு நாங்கள் செய்யக்கூடிய இருக்கு.
அதான் அதான்
ஆகவே முதலாவது வெளியால் இருக்கிறார்கள் எங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு உங்களோட வரவேற்பு நல்லா இருக்கணும். சில பேருக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில பக்குவங்கள் சில பேருக்கு பிடிக்காம இருக்குது. ஆகவே அதில் நாங்கள் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணோம்.
அதான் அதான்
சில இடத்துல எல்லாரும் சமாதானமாக சண்டை பிடிக்காம அடிபடி விடாமல் கதைச்சா நாங்கள் கன விஷயங்களை இப்போ வெல்லலாம்.
அதான்.
எந்த விஷயத்தையும் கதைச்சி தான் தீக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
வேறு சண்டையெல்லாம் பிடிச்சி விடாம நல்ல பழக்க வழக்கம். என்னென்னா இப்போ நாடு போகிற போக்குகளை நாங்கள் எவ்வளவோ விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
விளங்குதோம். மற்றாக்கள் எல்லாரும் அலையிட இருக்கே, நாங்கள் கொஞ்சம் குறையப்படாத. ஆகவே இதுதான் என்னுடைய ஆசை. ஆகவே நான் நம்ம யாழ்ப்பாணம் மன்னார் பண்ணையை சேர்ந்து KK ரோட்டில் உள்ளதான் ஜப்பானில் படித்தேன்னா.
ஆ
ஆகவே எங்களுக்கு வயசு 74. ஆகவே எங்களுக்கு இன்னும் செய்யத்தான் ஆசை.
ஆ
செய்யாட்டி நேரத்துக்கு போயிடுவோம். ஆகவே இருக்கிற நேரத்தில் இதை செய்யணுமென்ற ஒரு ஆசை, அவ்வளோ.
கட்டாயம் கட்டாயம். அவர் அந்த பெரிய கணக்கு விஷயங்கள் வந்து சொன்னார். யாழ்ப்பாணம் இன்னுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுமெண்டா இது இது செய்யணும், அது செய்யணுமெண்டு எங்களுக்கு கணக்கு விஷயங்கள் சொன்னவர். அவர் சொல்கிற விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். கணக்கு மாற்றங்கள் வந்து செய்யப்பட வேண்டும். என்ன
ஓ மாற்றங்கள் இப்போ என்னென்னா நான் எல்லாம் அமெரிக்கன் அங்கத்தை PR holders நாங்கள்.
ம்
அங்கே பார்த்தா நான் நெடுகிலும் பொலிட்டிக்ஸை தான் பார்ப்பேன். ஏன்னா அவங்களோட 24 மணித்தாலும் அவங்களோட அரசியலோட சம்மந்தப்படுறாங்க.
ஆ
ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு நியூஸ் வரும், ஒவ்வொரு விஷயம் வரும்.
ம்
அவை அதே மாதிரி நாங்கள் இருக்கணும், என்ன மாதிரி வளர்ச்சி அடையணும்ட்டு.
அதான் அதான். ம்
அவை அதுகளெல்லாம் பார்த்தா நாங்கள் அடுத்தது செய்யணும். இதை விட்டுட்டு சும்மா இருந்து சோறையும் சாப்பாடையும் சாப்பிடக்கூடாது. அடுத்த முயற்சி என்ன செய்யணும், எப்படி வளரணும், எவ்வளோ பேரை கூப்பிடணும், அதுக்கு அங்கே ஒரு கட்டமைப்பு கொண்டு வேணும். இது எங்களுக்கெல்லாம் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
அவை அதுகளை நிவர்த்தி பண்ணி எல்லாரோடையும் கதைச்சு சமாதானமாக கதைச்சு ஒருத்தரை வரவேற்று கதைச்சு ஒருத்தரை சண்டை பிடிக்காம இந்த கதைக்காம வாங்கோ இருங்க, என்னென்ன செய்வோம், இப்படி செய்வோம், என்ன மாதிரி செய்யணும், இதுக்கு என்னென்ன செய்யணும்னா வெளிநாடுகள் எங்களையும் விட வெளியால் இருக்கிறார்கள் சரி கட்டித்தனம் விளங்குது.
ம்
ஆகவே நாங்கள் அவையில வச்சுக்கொண்டு ஏதாவது செய்யலாம் வேண்டாம். நாங்கள் முதல் எங்களுக்குள்ள ஒற்றுமையாகணும், எங்களுக்குள்ள கதைச்சு பழகி நல்ல பழக்க வழக்கம் வாங்கோ இருங்கோ வாங்கோ சாப்பிட்றீங்களா என்னன்னு அப்படி பழகணும். அது என்ன சில பேருக்கு எங்களை யாழ்ப்பாணத்தருங்கன்னா பயப்படுறாங்களே, என்னென்னா போனால் அவன் அப்படி கேட்பானோ அப்படி கேட்பானோ வெட்டுவானோ போவானோன்னு யோசிப்பாங்க. அது இது
அது ஒரு வாய விண்மை ஒன்று ஏற்படுத்தி இருக்கு வெளியில. அப்படி ஒரு ஆனா பெருசா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. கேளு.
இல்லை, நாங்கள் அதுகளுக்கு ஏற்ற மாதிரியான ரைட் சொல்லி கதைச்சு இல்லை நாங்கள் என்ன செய்யணுமெண்டு என்னென்ன குறைபாடுங்கள்ட்ட இருக்குன்னு நாங்கள் முதல் ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
ம் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நல்ல விஷயம் உங்களை சந்தித்தது.
கட்டாயம் கட்டாயம். எங்களுக்கு சந்தோஷம்.
ஆகவே என்னுடைய டெலிஃபோன் நம்பர் எல்லாம் தாரேன். சரி, இப்போ நான் 12ஆம் தேதி இங்கேருந்து வழியால் போய் இப்போ நான் பிப்ரவரி 12ஆம் தேதி நான் திரும்பி வருவேன்.
சந்திப்போம். கட்டாயம். ஆ ஆ
அதில் வந்துட்டு வந்து வாரேன். என்னடா நான் அங்கே ஊருக்கு வேற வீடுகள் எல்லாம் இருக்குது, ஆனால் வேற விருப்பம் இல்லாமல் இருக்கு.
கட்டாயம் கட்டாயம் வாங்க.
என்னடா அந்த ட்ராவல் பண்ணுறது தெரியாத.
யாழ்ப்பாணம் வேற விருப்பம் இல்லை, வேற ஊர்ல இருந்துட்டு யாழ்ப்பாணம் வர்றதுக்கு
இல்லை இல்லை, நாங்கள் அங்கே பிறந்து அங்கே வளர்ந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வித்தியாசமாக இருக்குது.
சுச்சுவேஷன். அதான்.
அப்போ எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு நாங்கள் அங்கே என்ன மாதிரி என்ன ஒரு சிலருக்கு தெரியாது.
கட்டாயம் கட்டாயம்.
இந்த நாங்கள் பழகினது அப்படி பழகினது வளர்ந்த நாங்கள் இப்போ தெரியாத இப்போ யங் ஜெனரேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதா வேறு மாற்றிக்கிது.
ஓ விளங்கு விளங்கு விளங்கு.
ஏதோ நல்லா நல்லா எல்லாம் நல்லா நடக்கணுமென்றதான் எங்களோட ஆசை, அவ்வளோதான்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சந்தோஷம். யாழ்ப்பாணம் வரைக்கும் சந்திக்கிறோம் நாங்கள்.
ஓ, வந்தோடனே சந்திக்கிறேன். ஓ, மற்றது உங்களோட டெலிஃபோன் நம்பரெல்லாம் தாங்க, நான் வந்தோன்னே அடிக்கிறேன்.
கட்டாயம் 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 கட்டாயம். சந்தோஷம். இதில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி இருந்த நாங்கள். கணக்கு பேர் ஒரு 7-8 பேரு கிட்ட எங்களோட வேனை அடையாளப்படுத்திட்டு கதைச்சிட்டு போனவன் சந்தோஷம். அதில் ஐயா தான் வந்து சரி கதைப்போம் தம்பி என்று வந்தவர். அதுக்கு முதல் கணக்கை காய்ச்சவர் வீடியோவில், வீடியோ இல்லாம இதை காய்ச்சவர்.
வீடியோ இல்லாம கதைச்சவர்.
அப்புறம் கேட்டுட்டு அவர்கிட்ட அனுமதியோடு தான் எடுத்துனாங்க. சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். என்னன்னு சொல்றது, எங்களுக்கு இல்லை ராசாத்திக்கு தான் சொல்லணும். ஒரு இடத்துல நிற்கிதண்டையிலே அவையில் வந்து அடையாளப்படுத்தினாங்க, இது ரெண்டாவே எல்லாம் நிற்கிறாங்க, அதெல்லாம் சந்தோஷம். என்ன
இல்ல அவர் வந்து யாருன்னு பார்க்க இல்ல, வந்த வரத்துலயே கதை தான் கேட்டு நான் கதைக்கிற கதை கதைக்கிட்டேன்.
அதான் உங்களோட பயணம் முடிஞ்சுதா, அதான் இதா என்ன மாதிரி போச்சு அப்படின்ட்டு அவையிலுமே கணக்கு விஷயங்கள் சொன்னவர். சந்தோஷம் சந்தோஷம் அண்ணா. இப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் வந்து காசு பணத்தை தவிர இவ்வளவு உறவுகள் சொந்தங்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிற இன்றைக்கே எங்களுக்குமே சந்தோஷம்னா சொல்லுவோம். எனக்கு போய் சந்திச்ச இன்னும் ஒரு ட்ரிங்கோவிலேருந்து இன்டர்வியூ ஒன்றுக்கு வந்திருந்தது. அவையிலும் வந்து சந்திச்சுட்டு போனவ. இப்போ கையில் ஒரு பார்சல் ஒன்று இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த அங்கிள் போயிட்டார். போயிட்டு இங்கால வந்து பால் பேக்கெட் வண்டி கொடுத்துருக்கிறார் ஒரு அண்ணாட்ட. குடியுங்க தம்பின்ட்டு. சந்தோஷம் சந்தோஷம். இப்படியான உறவுகள் கிடைச்சதா சந்தோஷம். இதை நாங்கள் பார்க் பண்ணிட்டு கண்ணு நேரமாக நிற்கிறோம். ஒரு அலுவல் உண்டு. அப்போ அது இன்னும் முடியலை. முடிஞ்ச அப்புறம் தான் போகலாம் இந்த இடத்தையும் விட்டு. வணக்கம், வந்தனம், நமஸ்தே. வெளியில் வந்து என்னதான் சலசலப்பு என்னதான் டிராஃபிக்காக இருந்தாலும் வந்து எங்களோட வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த சத்தம் எல்லாம் கேட்காது, போயிடும்.
கேட்காது. ஓ
சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதை என்ன இருக்கா?
hello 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 hello
ஆனால் நீ கதைக்கிற கேட்குது இல்லை.
ஹலோ எனக்கு சொன்னால அதுக்கு
நான் ஏன் என்ன ஒன்றான் இருக்கா?
ஓ
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? Check check mic check. இப்போ கேட்குது.
அப்படியா?
எப்படிங்க?
ஹலோ ஹலோ ஹலோ.
ஏண்டா கதைக்கிறது முக்கியம் இல்லை.
வேலை இதில் வேலை இதில் வேலை இதில் வேலை இதில்.
என்னடா சம்பவங்கள் நடக்குது?
ஹலோ என்ன?
இது அமர்த்திரியா? சரி, உங்களுக்கு வந்து நாங்கள் கதைக்கிறது கேட்குதாண்டு கமெண்ட் பண்ணுங்கள். கேட்குமாண்டு.
ஓ அப்போ புடி வரணும். Okay
Check check mic check 1 2 3. சரி,
வந்தவன்.
ஒன்று கேட்குது.
ஹலோ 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 hello நிப்பாட்டியாச்சு.
சரி, இப்போ நிப்பாட்டியாச்சு. அது திரும்ப போடுவோம். சரி
இது ஓகே. வேலை இது வேலை இது வேலை இது. போயிட்டு நின்றுட்டு.
சரி, மைக்கும் சேர்த்து போச்சு. வர வர எல்லாமே சாகுது. நாங்கள் மட்டும்தான் உயிரோட தெரிகிறோம். சரி, இதை அப்படியே வைப்போம். என்ன, இதை வச்சுட்டு அடுத்த சம்பவங்களை பார்ப்போம்.
ம் அடிக்கடி வேலை இது இருந்துட்டு வேலை செய்யுது.
இருந்துட்டு வேலை செய்யுது, இருந்துட்டு வேலை செய்யுது இல்லை. சரி, எதுக்கு நீ போட்டுரு.
ஓகே.
வேலை செய்கிறேன்னு சத்தம் கேட்கும், இல்லாட்டி சத்தம் கேட்காத மக்களே போயிடுச்சு.
அதான் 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 அது ஒரு உச்சத்துக்கு வந்துட்டு திருப்பி போகுது.
சரி சரி, இப்போ வந்த சம்பவத்துக்கு வருவோம்.
பரவாயில்ல.
ஏற்கனவே சொல்லியிருப்போம் வந்து இன்றைக்கு நாங்கள் இந்த பரபரப்பான கொழும்பு நகரத்தில் எங்களுடைய வேன் லைஃப், அது வேனுக்குள்ளே வச்சு சமைக்க போகிறோம்.
வாகனத்துக்கு உள்ளே வச்சு சமைக்க போகிறோம் அப்படியே.
இந்த சம்பவம் வந்து நாங்கள் முதலே செய்யலை.
ம் செய்யலை
வேன் லைஃப்பில் கூட இந்த சம்பவம் வந்து செய்யலை. வெளியில் வச்சு தான் சமைச்சு நாங்கள். இப்போ வெளியில் பின்னால் திறந்து விட்டு சமைக்கிறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா வந்து ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. எக்கச்சக்க பேர் வந்து வந்து போயினோம்.
வந்து போயிடும்.
அதனால் நாங்கள் உள்ளுக்குள்ளேயே வச்சு சமைக்க போகிறோம்.
பரவாயில்ல, உள்ளே வந்து சமைக்க போகிறோம்.
அந்த அது தூக்குங்க, சாமான தூக்குங்க, அடுப்பு தூக்குங்க, எல்லாம் சமைக்கலாம். ஆனால் இப்போ உடனடியாக எங்களில்
பக்கத்தில் நிற்கிறவங்க குழம்ப மாட்டாங்க, சண்டைக்கு வர மாட்டாங்க. நடுவில் வச்சு மூட்டுவாங்க. இது சேஃபாக நூடுல்ஸ் கொடுக்குறது அவருக்கு.
கேட்டால் அவரை கொடுப்போம், கதவை பூட்டி விடுவோம்.
பூட்டி விடுவோம்.
சரி, எங்களோட பொருள் என்னென்ன இருக்குண்டா வந்து உள்ளே கிடக்கு.
எல்லாம் இருக்கு எல்லாம். ஓ ஏய்
சரி, பொருள் என்னங்க. எதுக்கும் கைகாவலுக்கு நாங்கள் எங்கேயும் போயக்க எல்லாத்தையும் வந்து போட்டுக்கொண்டு தான் போகிறோம் நாங்கள். ரைட், இதுக்குள்ளே தான் எங்களுடைய பொருட்கள் எல்லாமே வந்திருக்கு. சப்பாத்து கொண்டு வந்தா இன்னும் சப்பாத்து போடவே இல்லை.
இதை வந்து பெட்டாக தான் மாற்றி இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் சமைக்கணுமன்றக்காண்டி மாற்றி விட்டுக்கிறோம். அந்த மற்ற சாமானை மட்டும் என்ன வச்சுக்கிறோம், அந்த இது வாளி எடுத்து இடம் இருக்கா?
மற்ற அந்த வாடி அந்த இது
இந்த வாளி இதுகள்லாம் கொண்டு வந்து நாங்கள் உடுப்பு துவைக்கிறதுக்கு எங்களுக்கு இதாக இருந்தால் கொழும்புல இருக்க உடுப்பு துவைச்சு நாங்கள் இதில் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. எப்போவுமே வந்து வேனுக்குள்ளே இது இருக்கும். இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற சாமான் என்னென்னா வந்து ரைட், ஒரு சட்டியும் கரண்டியும்.
ஒரு சட்டியே கரண்டி
இதை வச்சு தான் சமைக்க போகிறோம். ஒரு சட்டியையும் கரண்டியையும் வச்சு என்னடா சமைக்க போகிறோம்னு நீங்கள் கேட்பீங்க. சமைக்க போகிறோம், சமைக்க போகிற பொருள் அவசரத்துக்கு என்ன வீட்டில் நீங்கள் சமைப்பீங்களோ அதைத்தான் வந்து சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம், ஏதோ சமைக்க போகிறோம்.
நேற்று வந்து புட்டு வேணாங்க கடையில், நாங்கள் தங்கி நின்ற இடத்துக்கு முன்னால் 280 ரூபாய், 280 ரூபாய் புட்டு.
ஆ ஆ ஆமாம், ஓ புட்டு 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 புட்டு. ஆமாம்.
அப்போ அதுக்கு நாங்களே அவசரத்துக்கு சாப்பாடுகளை தண்ணி தான் மேகிக்கு தண்ணி இல்லாமல் அவசியம் போச்சு.
ஆனால் தண்ணி கவனமா, அதான் கவனமாக கேட்குறேன்.
இப்போ நான் அதான் இருக்கிறதுல இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வந்து எங்கள்கிட்ட தண்ணி மற்றபடி ஒரு 20 லிட்டர் can வந்து வச்சிருப்போம். ஆனால் இப்போ இல்லை, இவ்வளவு தான் இருக்குது.
இப்போ 1.5 லிட்டர் கேன்லாம் இருக்குது, இதில் 1 லிட்டர்.
அதனால் கழுவி இந்த தண்ணியே பக்குவமாக நூடுல்ஸ் எல்லாம் போட்டு வந்து வடிக்க போகிறோம் இல்லை சரியா?
ஓகே ஓகே, அளவு அளவு போலீஸில் பிடிச்சி கொடுப்பாங்க, டச் அடிக்குவாங்க.
என்னத்தா பிடிச்சி கொடுக்குறாரு எங்கட வீட்டுக்குள்ளே வச்சு சமைக்கிறதில்ல. ரைட், அவ்வளோதான். அப்படியோ மேலாப்புள்ள கழுவினோம்டா தண்ணியை, தண்ணி தானே.
அப்படி ஊற்றுங்க.
ரைட், அது எல்லாமே இருக்கு. லைட்டர் இருக்கா?
ஏன் கேஸ் ஆடா ஷிட்.
மண்டை மேலே இந்த கொண்டே மறந்துட்டவே
அடுப்பு மூட்டைனா லைட்டர் தவிர எனக்கு இப்போ தான் தெரியுது. இல்லையே என்ன
கிடக்கு இந்த பேக்கில் எடு.
இருக்கு?
பேக்கில் போய்க்க வந்து ஒவ்வொரு ஒரு பொருட்களும் வந்து வச்சு கொண்டு போகணும். இந்த பேக்கில் ஒரு பனடோல் காட் இருக்கும், மற்றது ஒரு விக்ஸ் இருக்கும், மற்றது இங்கே இது வந்து விட்டமின் சி இருக்குது, அதோட சேர்த்து திறப்பு இருக்குது, அதோட சேர்த்து ஒரு லைட்டரும் வந்து வச்சிருக்கணும்.
ம், விட்டமின் சி லைட்டரும் லைட்டரை போடுறேன். ஆ பரவாயில்ல,
ஏன்டா கை காவலுக்கு வந்து தேவை. நீங்கள் பிறகு கேட்குறீங்க தம்பி பேக்குக்குள்ளே ஏன் லைட்டர் வச்சுக்கிறேன்ட்டு, இப்படியான சம்பவங்களுக்கு தேவை.
இப்படியான சம்பவம்.
வெளியில் வைக்க எல்லாம் எடுத்துக்கிடுத்து எரிஞ்சு விட்டுருவாங்க. அதனால் ஏக்கதமாக வெளியில் ஆக்கள் பார்க்கக்கூடாது. லைட்டாக மழை பெய்யுது சரியோ,
ஓகே, முன்னுக்கு தூக்கி வைப்போம்.
அவ்வளோதான்.
ரைட்,
லைட்டாக கொஞ்சம் பின்னுக்கு வச்சா தான் வீடியோக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
வீடியோ
வீடியோக்கு தெரியுதா பாருங்க, நெருப்பு பறக்குது.
தெரிஞ்சா சொல்லுங்க.
தெரியாட்டி வந்து <laughs> சொல்லுங்க, தெரிஞ்சு கொள்கிறோம்.
ஓகே,
இது வெறுமனே இந்த தட்டி வைக்கக்கூடாதா, வெடிச்சிருப்படா.
அந்த தண்ணி போட்டுருங்க. இந்த இருக்கு ஈரம் காயட்டும்
தண்ணியை வந்து இதாக பயன்படுத்தணும் சரியா, பவுன் மாதிரி பயன்படுத்தணும்.
அளவா.
இல்லாத நேரம் தான் உங்களுக்கு தெரியும் தண்ணி இந்த மகிமை சரியா.
ஓகே, இல்லை ரெண்டை போடுவோம் ஒரேடியா, ரெண்டை போடுவோம்.
ரைட், காணுங்க. ரெண்டு போடுவோமா?
அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
இல்லை இதே காணும் நினைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக. இல்லை
உடைச்சி உடைச்சி இதாக விடுவோம்.
குழம்பு மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இது குழம்பு மாதிரி தான் மரம் நினைக்கிறேன் நான்.
வருமா?
வந்தா சரி. இது வேணும், இது வேணும்.
சிக்கன் நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும்.
முதல்ல இதை போடுவோம்.
ரெண்டையும் கலந்து போடுவோமா?
ஆ இல்லை, இது ரெண்டு.
ப்ரிப்பேர் கொத்து ஸ்டைல். கொத்து ஸ்டைலுண்டா தெரியல.
ஆனால் என்ன இதில் நூடுல்ஸ் மட்டும்தான் இருக்குது. பாவம் என்ன என்ன இருக்குன்னு.
முதல் உடைக்காத, உடைக்கிறதுக்கு முன்னே இதை நொறுக்கணும். ஏனெண்டா நாங்கள் தண்ணி குறைவில்லை விட்டுருக்கிறோம். வடிவாக மெல்லமாக நொறுக்கி கொள்ளுவோம். இதெல்லாம் வந்து உடம்புக்கு கூடாதான் மக்களே. என்ன செய்கிறது, அவசரமான ஆபத்துக்கு பாவம் இல்லை.
பாவத்துக்கு பாவம் இல்லை.
நேற்று வந்து எங்கே போனாங்கள்டா?
எங்கே பண்ணாங்க?
அந்த பீச்சுக்கு போனாங்கள்டா.
இரவா?
கோல்ஃபேஸ் அடிக்க போனாங்க.
ஓ ஓ 250 ரூபா தந்துட்டாங்க.
அங்கே இதே அளவு பேக்கெட், இதை விட ஒரு குறைய இருக்கிற பேக்கெட் 200
பாவி பையனே. இந்த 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 மேகி தான். இந்த மேகிலேயும் கூட கொஞ்சம் தான் வரும். இதுக்கு இருக்கிறது கூட வராது.
வராது.
ஒரு பக்கெட்டே 130 ரூபா.
கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் இதாக்கி 250 ரூபாய்க்கு அந்த இடத்துல சாப்பிட தோணுச்சு, சாப்பிட்டு விட்டோம்.
250 ரூபாய்க்கு தந்துட்டாங்க.
ஆனால் அதை சாப்பிட்ட அப்புறம் தான் எங்களுக்கு ஜோசினா வந்தது.
நாங்களே எல்லாம் வச்சிருக்கிறவே.
ஏண்டா இப்படி செய்தீங்கன்ற மாதிரி சம்பவம் வந்துட்டு பொடி பொடியாக உடைக்கவும் சில பேருக்கு.
இது கொஞ்சம் பெருசாக வரும்.
ஆனால் 2 மினிட்ஸில் இதாயிருமா? இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தானே, மிக்சர் மாதிரி இருக்குண்ணே.
பேசாம இப்படியே சாப்பிடலாம் போல. ஏன் போடுவான்?
சரியா? தண்ணி வந்து ஓ நல்லா சூடாது.
ஓ
வெளியில கண்ணாடி ஓ டேய் சுடுதுடா. இது தொட்டு பாரு இருக்கும்.
இல்லை, கரண்ட் சுடும் சுடும், என்ன தெரியும்.
சுடையில சுடையில தொட்டு பாரு. சுடையிலடா.
நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் முடியாது.
அப்படி சூடாரு.
போடுவோமா?
அதுக்குள்ள ஒரு பேக்கெட் ஒன்று இருக்கு, அதை எடுத்துறியா?
இந்த இருக்கு
நீ ஸ்பீட் தானே. ரைட். இப்போ நாங்களே என்ன அந்த அந்த 250 ரூபாய்க்கு வேண்டிட்டோம்ன்ற ஒரு மனக்குமுறல தானே எங்களுக்கு இந்த பொருள் எல்லாம் வச்சுக்கிறோம்.
கும்புற.
நாங்களே தேவையில்லாமல் காசு செலவழிச்சு கொண்டு திரிகிறோம்ன்றக்காண்டி இன்றைக்கு
பேசாம நாங்கள் ஒரு கடை போட்டு விடலாம் போல. என்ன
கடையை போடலாம். என்ன பாப்போம், இது சக்ஸஸாக வந்தால் வந்து கோல்வேஸ் பீச்சில் வச்சு நூடுல்ஸ் விற்கிறான்.
இது சக்ஸஸாக வரும். ம்
சரியா? நல்லா பொடி பொடியாக உடைச்சிட்டான் மக்களை. இங்கே வேறுங்க, பொடி பொடியாக நூடுல்ஸை உடைச்சிட்டு அப்படி இதுக்கு உப்பு வேறு ஒன்றும் வெட்டுற கொத்துற இல்லை. கத்தியும் கொண்டு வந்து நாங்கள் கத்தி சின்ன சின்ன கோப்பைகள் இருக்குது. இருந்தாலுமே இது இன்ஸ்டண்ட்டாக போடுற சாமானபடியாக
ம் இது நல்லா இருக்குது.
ஒரேடியாக போடு, அதையும் போடு. அப்புறம் ஒன்று அவிஞ்சு ஒன்று
இது கூட உள்ளி போட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
உப்பா இருக்கா?
உள்ளி உள்ளி போட்டு எங்கே இதில்? ஐயோ பேக்கெட்டுங்க, இதுல பேக்கெட்டுங்க.
ஓ அதையும் போட்டு அவியடா. யா சுடுது சுடுது.
அதில் வைக்காங்க. என்ன இதில் கொஞ்சமாக தந்துட்டாங்க. கொத்தமல்லி நட்டா கூட வரும் தெரியுமா?
சரி சரி, இப்போ அடுத்த முறை கொத்தமல்லியை வேண்டும்.
ம்
போட்ட உடனே வாசம் தூக்குதுடா.
என்ன உள்ளி கொஞ்சம் கூட போட்டிருக்காங்க. அதுக்கு
உள்ளி ஃப்ளேவர் வந்து அடிக்குது. மக்களே, நூடுல்ஸ் எப்படி இருக்குண்டு என்னண்டு உங்களுக்கு காட்டுறது? செய்து முடிச்சா அப்புறம் தூக்கி காட்டும்.
தூக்கி காட்டும்.
என்ன தாள தூக்குற அந்த இது நூடுல்ஸ் இதையும் போடு.
இதில் கொஞ்சம் கூட இருக்கு. நீ தின்றுட்டாத.
கூட இருக்கு. ம் ஓகே, டேஸ்ட்டாக இருக்கணும். அதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சில பேர் முதல் வேன் லைஃப் தொடங்கிய கணக்கு பேர் சொன்னால் வந்து வேனுக்குள்ள வச்சு சமைக்காயங்கோ, மேலே எல்லாம் படியும் எண்ணெய் எல்லாம் படிஞ்சிடுமெண்டு.
ஒருக்கா சமைக்கிறதால அப்படி வராது.
இது எண்ணெயெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணல, தனியாக இதுதான் நூடுல்ஸ் தானே.
ம்
அந்த சொப்பிங் பேக்கெட் அதை தூக்கி காட்டுவோம் சட்டியோ இருக்கா.
சரி,
எனக்கு கேமராவை ஆட்டினா அந்த என்ன கொண்டு போகணும் இல்லை
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. நல்ல உள்ளி வாசம் வருதுண்ணா.
கொதி. ஓ எப்படி இருக்கு வேற, கொதிக்க கொதிக்க நூடுல்ஸ் வேனுக்குள்ள. அப்பா
மதிய சாப்பாடு இல்லையா? ஏன்னா சுட இல்லை பார்த்துங்க.
அன்றைக்கு ஒரே ஒரு நூடுல்ஸ், ஒரு உத்து நூட்டு நூடுல்ஸை 250 ரூபாய்க்கு தந்துட்டாங்களே. ம்
அதான் இதில் எவ்வளோ வருது? இதில் எப்படி முறை 3 தரம் 3 ஆக்கியிருப்பாங்க.
அந்த அதை மூட்டாக்கிருப்பாங்க. எங்களுக்கு இது 260 ரூபா தான் முடிஞ்சது. 260 ரூபாண்டா 750 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க.
2 பேக்கெட் 260 ரூபா, 750 ரூபா விற்றுருக்காங்களா? அம்மா எவ்வளோ லாபம்.
எவ்வளோ லாபம் பேர்.
சரி, அதில் பாகனன்றது அந்த கப் உண்டு, கரண்டி உண்டு, ரெண்டுக்கும் ஒரு 50 ரூபா போனாலும் 300 ரூபா, 400 ரூபா காசு, 460 ரூபா காசு, 450 ரூபா காசு.
அது 50 ரூபாய் போட்டாலும் ஒரு நூடுல்ஸ் கடை போடுறோம் கோல் பேஸில். சரி, அப்படி இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் போடுறோம் போகிறோங்க.
இப்போ அதையும் ஒரு 2 பேக்கெட்டில் 450 ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு 100 பேக்கெட் விற்றா காணும்.
ம் ம்
ஒரு கார் எடுக்கலாம் வடிவா ஒரு மாதத்துக்கு.
ஒரே ஒரு நூடுல்ஸ் தானேடா வேண்டினீங்க, அதுக்கிடையில காருக்கு போயிட்டீங்களடா மாதிரி இருக்கு.
அதான் சிறு துளி தான் பெரு வெள்ளம் வந்து.
சும்மா சிறுதுளி பெரு வெள்ளம் என்ன, சும்மா வேற லெவலாக இருக்கு உங்களுக்கு. அப்படி காட்டினா தெரியாது. இங்கே வேறங்க மக்களே எப்படி இருக்குன்னு.
ஆனால் இது நூடுல்ஸ், இந்த கொத்து நூடுல்ஸ் அண்ணா இது.
ம் கொத்து நூடுல்ஸா?
ஓ,
நீ புதுமையாக சொல்கிறாடா.
அதில் இருக்கு பாருங்க, கொத்து மேகின்னு தான் கிடக்கு. இது வந்து கொத்து மாதிரி இருக்கும்.
ம் கொத்து ரொட்டி மாதிரி இருக்குமா?
இது பெருசு பெருசாக வரும், சின்னனா இருக்காது.
இங்கே வேறுங்க அப்படி கொதிக்குதாண்டு.
அப்படின்னு அவிய இல்லை,
என்ன அவியணும் என்ன? இன்னும் அவிஞ்ச அப்புறம் தான் திட்டம் இருக்குது. என்ன சொல்லுது?
அவியலை,
அவியலையா?
தண்ணி காணாத அடி பிடிக்க போகுது. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓமடா ஓமடா, தண்ணியை கொஞ்சம் விடுவோம்.
உள்ளி இருக்குண்ணே. ஓகே, பட் இந்த கிரேவி மாதிரி இருக்கணும், அப்போ தானே சூப்பராக இருக்கும் நூடுல்ஸ். இங்கே இருந்தாங்களே உங்களுக்கு தெரியுமா?
தண்ணி மிச்சம் இருக்கு கொண்டு வா.
இங்கே அலெக்ஸ் தோட்டத்தில் எங்களுக்கு தந்தாங்க தெரியுமா?
நூடுல்ஸ் என்ன 1000 எவ்வளோத்துக்கு?
4500 ரூபாயா 5000 ரூபாண்ணா.
அப்படியாடா, நானே மறந்துட்டேன் வேணுங்க.
ஓ, அதான் எப்பயும் டிப்ரெஷனாக இருக்குது.
சரி, கொழும்பு ஏன் வந்தனீங்கன்னு சொல்லுங்கண்டா, சொல்லி முடியுங்கண்டா.
உங்களை தான் தெரியும், எனக்கு தெரியும். நீங்கள் வாண்டிங்க, நான் வந்துட்டேன்.
உண்ட அலுவலா தானே வந்தனாங்க. கொழும்பு வந்தீங்கள், அந்த வெள்ளத்தை காட்டினீங்கள், பிறகு கார் ஷோரூமை காட்டினீங்கள்.
திலீப்பாவே கேட்டேன், முக்கியமானவர் முக்கியமானவர் வர்றீங்க, என்ன முக்கியமானவர் சொல்லுங்க வேண்டாண்டு.
ம் ஜெரினை கல்யாணம் கட்ட போகிறோம், பொம்பளை வந்து நிற்கிறாள், ஜெரினை ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட போகிறாள்னு சொல்லி விட்டுறோம்.
அதான் சொல்லி விட்டுருங்க. உண்மையில கதைங்க.
அப்போ ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்து உண்டு ஐசிஎல் வேலை தான் வந்து நாங்கள்ட்டு உண்மையோ?
இருக்கு, அது அப்படியும் இருக்கலாம் தானே. ஆனால் என்னென்னா வரைக்குள்ள வந்து ஜிஎஸ்டி லெட்டர் வாங்க மறந்து வந்துட்டேன். அதான் யோசிச்சு நிற்கிறேன் என்ன செய்யறேன்னு தெரியாமல்.
அதான் அப்ப சம்பவம் சம்பவம் வடிவா எடுத்திருக்கலாம். அம்மா மழை பெய்ய தொடங்கிட்டா. டேய்
நானே யோசிச்சு நான் வரைக்குள்ள பிறகு
மழை பெய்ய தொடங்கிட்டா வழி இல்லை இல்ல.
ஓ அதான் உள்ள இப்பயே மழை பெய்து துவங்கிட்டு அதான் உள்ள வச்சு சமைக்கிறேன் நாங்கள்.
என்னடா வந்து மக்களே, இந்த கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்கு. வெளியில சுட மழை, உள்ளுக்குள்ள சுட சுட நூடுல்ஸ், சும்மா வேறு லெவலாக அந்த மாதிரி இருக்கும்.
பாருங்க அவிஞ்சிட்டாண்டு எப்படி இருக்கு. நான் நூடுல்ஸ் கடை போடுறதுக்கு 16 தகுதியும் இருக்கு எங்களுக்கு.
ம்
நிப்பாட்டும் காணும்
மக்களே இங்கே பாருங்க, இதுதான் ஃபைனல் அவுட்புட்.
நூடுல்ஸ். இதை பார்த்தேன், கொத்து கொத்து மாதிரி இருக்கல.
ஆவி
இதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகா, சிக்கன் இல்லை பீஃப் அப்படியே பொரிச்சு போட்டு போட்டு பிரட்டி போட்டு நிப்பாட்டிட்டேன்.
கடுமை ஆவி வருது. அடுப்பணி பாட்டு. இதுதான் எங்களுடைய ஃபைனல் அவுட்புட்.
அந்த மாதிரி இருக்கு
2 நிமிஷத்தில் நூடுல்ஸ் தயார்.
நூடுல்ஸ்.
எங்களோட வேனுக்குள்ள வச்சு செய்த நூடுல்ஸ்.
ஒரு கப் வந்து 250 ரூபா. வேணும்னா கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணலாம்.
இது வந்து 3 கப். இவ்வளோ தான் சாப்பாடு. இப்போ கடைக்கு போயிருந்தேன்டா,
இதில் வந்து 750 ரூபா காசு இருக்கு. 1 2 3.
3 பார்சல் இருக்கு. இங்கே அவன் ஒரு கரண்டி இந்த இவ்வளவும் இதுவும் போடல.
இவ்வளோ தான் தந்து. அவன் என்னடா அந்த உடைக்காம போட்டதால கணக்க மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஆனால் இல்லை.
கரண்டி எடுத்துட்டேன்.
ஓ
அப்போ நான் இதால் சாப்பிடுவோம்.
ஓ
சரி, அப்புறம் அடுத்த முறை சமைக்க வந்து கழுவுவோம். என்ன
ம் ஆ அப்பா கொத்து தானண்ணா. சிக்கன் கொத்தெல்லாம் தோற்று போயிருந்து என்ன மாதிரி இருக்கு.
நல்ல காரசாரமாக இருக்கு.
அப்படியே வெங்காயம், பச்சை மிளகா, சிக்கன், அந்த சோயா என்ன கேரட்டு கோவா எல்லாம் வெட்டி போட்டு பிரட்டினேன்.
ம்
சூப்பராக இருக்கும்.
ம் வேறு லெவல். மறக்காம நீங்களும்
நாங்கள் புலவு விட்டுட்டோம். பிறகுலேயும் கறி வாங்கிட்டு வந்துருக்கோம்.
வெளியில வேண்ட காசு செலவாக வேண்டிதானே நாங்களும் சேர்த்து சாப்பிடுவோம்.
250 ரூபால ஒரு நேரம் சாப்பாடு. இது இருந்தால் நேற்று 280 ரூபா படி 2 முட்டு பார்த்தேன்.
ஒரு நேரம் ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கே வந்து 1000 ரூபா போகும். இப்போ வந்து நிற்கிறோம், 3 நாள் நிற்கிறோம்.
அது கூட பெரிய செலவு இல்லை.
டீசல், ரூம் செலவு,
என்னது அந்த நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டேன் பாருங்க 250 ரூபா படி.
அதான் பெரிய.
நான் சிக்கன் நூடுல்ஸ் உண்டல்ல ஒன்றா,
சரி சரி விடு.
அதுக்குள்ள ஒரு முட்டை சேர்த்துருந்தா கூட மனம் மாறி இருக்கு.
மக்களே, வழியில் மழை பெய்ய தொடங்கிட்டு கிளைமேட்டும் அந்த மாதிரி இருக்கு.
ஏன் கொழும்பு வந்தாங்க?
யாழ்ப்பாணத்தில் புயலாம் ஓடி தப்பி கொழும்பு வந்துட்டான்.
எல்லா இடமும் மழை பெய்யுதாம். ஓ, கண்டியில் இருக்கு, நுவரெலியால, பதுளையில எல்லாம் சரியான மழை. நியூஸ் பார்த்தேன் நான்.
அப்போ கொழும்புலேருந்து போயில அது நிலைமை தான் போல கிடக்கு.
ம்.
போன முறை மாதிரி போகிற வழியில் பாலம் எது மேவி ஓடினா
அது நேற்று பின்னிடத்துல இருந்து மழை விடவே இல்லையா மின்னும்.
யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரியான தெரியல, யாழ்ப்பாண தகவல் கிடைக்கல.
யாழ்ப்பாணத்தில் மழை இல்லையா? இந்த ஃபேஸ்புக் வழியை தான் போட்டு கொண்டிருக்கணுமாம்ன்ற ஒரு கதை ஒன்று வந்தது. வயிறு ஃபுல்.
நல்லா இருக்கு என்ன? இதை பேசாம கொத்தன்னு சொல்லி கொடுக்கலாம், விற்கலாம்.
அப்புறம்
பேசாம அப்படி ஒரு கடை ஒன்று போட்டுடலாம். இதை நூடுல்ஸ் வாங்க
சரி, வெகு சீக்கிரம் வந்து நாங்கள் இப்படி ஒரு இதாண்டு வெப்பம்.
துவங்குவோம், துவங்குறோம். என்ன செய்யறோம்?
மற்றது என்ன சம்பவம்டா, நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இருக்கிறீங்களானே, வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே வந்து மிக்க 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 நன்றி. எங்களோட ராசாத்தி இருக்குது தானே, ராசாத்தி வந்து ட்ரிப் முடிச்சிட்டு வந்தாலும் வந்து எங்களுக்கு பல விதத்தில் உதவுது.
உதவு
இங்கே வந்து ரூமுக்கு இப்போ அடிக்கடி சில உள்ள ரூமுக்கு போகணும், ஒரு சார்ஜ் போடுறதுக்கு, அது போடுறதுக்கு, இது போடுறதுக்கு. ஆனால் இது இருக்கிறபடியாக வந்து இங்கேயே சார்ஜ் போடுறோம். விடுற இடத்துல விட்டு நிப்பாட்டிட்டு போர் அடித்தா படுக்கிறோம், நிற்கிறோம், வேலையில் செய்யணுமெண்டா செய்யணும்.
படுக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம். அடிக்கடி ரூமுக்கு போக வேண்டிய தேவையில்லை.
சுட சுட மேகி இன்றைக்கு ஒரு புடி வேனுக்குல. சரியா முடிப்போமா?
இந்த மாதிரி இருக்கு.
சந்திப்போம் அடுத்த வீடியோ.
பாய் பாய்.